எல்லாத்தா என்ன பாடு
அருகில் வந்து அருகில் வந்து நில்லாத்தா
என்னடா இது அலங்கோலம்?
உன்னை காணாத்தா ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த எடுத்து சொல்லாத்தா.
ஏய், என்னடா இது அலங்கோலம்?
வேண்டுதல்
வேண்டுதலா? யாருக்கு வேண்டுதல?
திருப்பதி முருகர் கோயில்
ஏய், திருப்பதியில இருக்கிற முருகரு, திருப்பதியில இருக்கிற முருகரு. ஏய், என்ன சொல்லிக்கிற? என்ன இது கோலம்?
வேண்டுதல் தான் சொல்றேன்.
ஏய், எங்கடா என் மகன் முரளி
யாரு வருவான் பொறுமையா?
வருவார். நீ வந்து அவன் எங்கடா?
அவர் தான் இப்பதான் கண்ணால மைக்கிறியா பாட்டு பாடிக்கிறாரு.
எங்க பாடிக்கிறா?
பாடுற இடத்துலதான் பாடிக்கிறான்.
ஏய், என்னடா சொல்லிக்கிற?
பையனை தான் கேக்குறேன். ஊரா மூட்டு பையனை கேட்க மாட்டேன்.
ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு? என்ன கோலம் இது?
இல்ல வேப்பஞ்சாலை கொடுத்துக்கிறேன்.
என்ன போல
என் ஆடையெல்லாம் அவுத்து நாங்க
ஆடி அவுத்துட்டாங்களா? யாரு?
வேப்பஞ்சாலை கட்டுற இடத்துல
டேய் டேய், ஆமா, பணம் வாங்கி போன என்னாச்சு?
என்னத்துக்கா?
ஆயிரத்தி ஐம்பது.
ஓ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கேட்கறேன் பழுக்குதுமா.
டேய் டேய் டேய், என்னாச்சு பணம்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனேன்னு.
கரண்ட் பில்லு கட்டா?
ஆ, நான் பணத்தை கட்டினேன்.
Current bill.
உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துக்கிறான்.
டேய், அவன் யாரு? எப்பேற்பட்டவன்? அவன் பில்லு வாங்கி அவன் நிக்கிறானா?
உன் பையன் தங்க கம்பி
ஆமாண்டா, சொக்க தங்கம்.
தங்கத்தை தாண்டி அவங்க உருக்கிங்கிறாங்க.
ஏய்,
நேரம் வேலை ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க.
என்ன வேலை?
கொத்தனாரு
ஏய், என்னடா சொல்லிக்கிறீங்க?
கட்டணம் கட்டுறான் உன் பையன் அங்க.
கட்டணமா?
ஆ,
ஏண்டா அரண்மனை மாளிகை எங்க இருக்குது? அங்கதானே கட்டணம்.
சித்தால கட்டிக்கிட்டு கொத்தனாரு கட்டிக்கிட்டு கூடையில
நடந்தது என்ன?
சாட்சி போய் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை சொல்றா.
ஐயா, என்னை நம்பி அனுப்புங்க பையனை. நான் எங்க எடுத்து போய் நிறுத்துறேன் நம்பரு நிறுத்திட்டேன்.
ஆமா, நிறுத்திட்டு எங்க வச்சிருக்கிற?
எங்க இருக்கிறியா?
ஏய், எங்கடா நிறுத்தி வச்சுக்கிற?
நிக்கிற இடத்துல தான் நின்னுங்கிறான்.
ஏய், எங்கடா என் மகன் பாக்கல டேய்.
ஐயோ நம்ம எப்போ விட்டா தான் வரும் படுக்குது.
என்ன விட்டா வரும் பொழுதுயா? என்ன தான் சொல்லிக்கிறா?
இருப்பது நான்கு திசை, எட்டு திக்கு பதினாறு கோணம், எட்டு திக்கு பதினாறு கோணம்.
உண்மைதான். ஆமா. ஏய், என்ன உட்காந்து
இருப்பதோ நான்கு திசை, மூன்று திசை எங்க வேணாலும் போகலாம்.
உண்மைதான்
வட திசை போகக்கூடாது என்று சொன்னாய், சொன்னாயோ துரியோதனாய்?
சொன்ன. பாரதம் நடக்குதுக்கா
வடதிசை போகக்கூடாது என்று உரைத்தாய்.
சொன்ன.
ஆகையா அந்த சகுனி மாமா சொல்ல கேட்டு பாரத கதையா?
ஏய்
ஐயோ, மருந்தை கொடுத்ததுல இருந்து பைத்தியமா ஆயிட்டுக்கிறேன் நான்.
ஏய், எங்கடா ஏன் பண்ண?
வடதிசை சென்றுட்டார்.
ஐயோ, பதவி போயிட்டனா? ஏய், ஆரம்பத்திலே போகக்கூடாது சொன்ன.
அங்க என்ன தங்குது அப்படியா?
ஏய், தாசிகள் வாழக்கூடிய இடம் அது.
எப்படியா பையா அதை தெளிவா போ சொல்லியே சொல்லியிருந்தா நான் எதுக்குடா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு உன் தாத்தா
ஏய், மறைமுகமா ஏய்,
என்னடா வேப்ப கத்துக்கிறியா?
ஏண்டா வேப்பல் சொன்னா குத்திக்கிட்டா? ஏய், ஆரம்பத்திலே சொன்னேன் வடக்கு திசை போக கூடாது. போட்டே என்னடா?
ஐயா, உன் பையன் போனா போறான், அந்த தேவையால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்க
டேய் டேய், எங்க மகன்?
பணமா முக்கியம்.
ஏ மகன் பாக்கணும்.
ஏய்
ஏய் மகனே,
ராசாத்தி நாடு வந்து
வா வா வா.
நீராடு நேரத்திலே நீ வந்த மோகத்திலே
பதா பதா டேய், டேய்.
வெட்கத்தை விட்டு புட்டா முருகத்தை தொட்டிடுவேன். நாக்கோழி குத்துறையில ராசாத்தி நீ ஒண்ணு.
பணம் கட்டுறது நானு எவன் எவனோ படத்தை பார்த்துக்கிறான்.
டேய், வாடா இங்க டேய். ஆரம்பத்திலேயே சொன்னேன் டேய். என் பேச்சு கேட்கலடா டேய்.
வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
என்ன மாதிரி பண்ற? டேய் டேய்
அது தாசி ஃபுல்லா.
டேய், மகனை கூப்பிடுறா டேய்.
அதான் சொல்லிட்டு போனால வடக்கு பக்கம் போகாத, நீ வடக்கு பக்கம் வந்துட்டாங்க.
மகனை கூப்பிடுறா டேய்.
மனோ,
வெக்கமா இருக்கிற எனக்கு, அசிங்கமா இருக்கிற எனக்கு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
எத்தனை பாரு,
டேய், கூப்பிடுறா அவனை டேய்.
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சமா பையன் வேலையில இறங்கிட்டு இருக்கிறேன்.
ஆறுத்து மட்டும் கேக்குது, அது போதும்.
டேய் கூப்பிடுறா டேய், அவனை கூப்பிடுறா டேய்.
சரி, முடிஞ்ச பிறகு கூட குரல் கொடுப்பாங்க.
என்ன முடிஞ்சு போறியா? என்ன இதுல முடிஞ்சு போறியா? ஐயோ தலைவரா.
அங்க யாரும் மாமான்ட்டாங்க.
உன் சர்வீஸ்ல எத்தனை பணம் பில்லு கட்டி தெரியுமா? நீ கட்டினதே கிடையாது.
அவர்கிட்ட மாமா.
டேய் கூப்பிடுறா டேய், அசிங்கமா இருக்குடா எனக்கு.
வாயை திறந்தா
மனோ,
பாரு, அந்த மாதிரி கை
அந்த தோட்டே
எம்மா தாயே
எனக்கு
மனோ,
இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடைக்காது போல.
இருப்பாரு.
பிச்சைக்கார பசங்களா?
ஆனவண்ண அம்மா தாயி அம்மா தாய் யார இறந்த பையா?
நம்ம நேரம் தெரியாத பிச்சைக்கார பசங்க இருக்கிறாங்கல்ல.
யார் அவன்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கினா நான் பிச்சைக்காரன் தாண்டி பலகாரம் பாரு.
யார் அது?
எப்படியா மேடம்,
தொட்ட பக்கத்துல வருண்டா பையா உனக்கு.
நான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
நீ அம்மாவடா இது. இப்ப நானும் என் வீட்டுக்காரன் உள்ள லிங்க பூஜை செய்யறேன்டா. லிங்க பூஜை.
மனோ,
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஐயோ கடவுளே, சிவாய நமக.
என்னடா
பையன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுக்கிறான்.
எங்க போச்சியா?
நானும் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான். வா, கொஞ்சம் பஞ்சாமிரதம் வாங்கி தரேன். எப்படியா உள்ள லிங்க பூஜை
ஏய் என்னடா சொல்லுகிற டேய்?
என்ன சொல்றதுன்னு
ஏன்டா என்னை கொண்டு வந்து அசிங்கப்படுத்துற? கூப்பிடுற அவனை.
உள்ளே உட்காந்துட்டு
ஏய் என் மகனை பாக்குற, கூப்பிடுற அவனை.
எப்படியா பையன் அம்மா வரமாட்டான்.
ஏய் கூப்பிடுற டேய்.
மனோ, இன்னும் கொஞ்சம்.
வாட, உன்னை கொஞ்சம் உண்டாண்டா.
ஒத்து பாரு, ஒதுடா, எட்டு ஓதி.
ஏன் வந்தீங்க?
தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
இங்க வாடா வாடா.
அமைச்சர்
ஏன் வந்த?
நான் மட்டும் வரல, பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
அட புறம்போக்கு பையா, இறத்த பையா, லக்காடி பையா, திருப்பதி பையா, வேமனு பையா, ஏன்டா வருவேன்? இப்ப என் பாடி கூட்டு வருவாங்க. நான் தான் இந்நாட்டு இளவரசனை வளைச்சு போட்டு வச்சிருக்கிறேன். அறிவு கிடையாது உனக்கு.
கேட்டியா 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 கேட்டியா
என்ன கேட்டு என்னடா கேட்டியா?
ஏன்டா வந்த?
என்ன சொன்ன கேட்டா?
என்ன சொல்ற? டேய், என்னடா சொல்ற? டேய், அது என்ன கேட்க சொல்ற?
தேவடியா பையன் என்ன கேக்குற?
நான் யாரு கூட்டு வந்துக்கிறேன்?
நீ வச்சுக்கிறிய
ஒட்டப்ப கட்ட முறிச்சு கட்டா உனக்கு.
இந்நாட்டு இளவரசர், அவங்க அப்பா என் நாட்டு மன்னர்.
ஆமா. ஐயோ, என் மாமா வந்துக்கிறாரு. ஐயோ மாமா, வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்து
போடாடே
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்து சொல்லுங்க மாமா.
இப்படி பார்க்கிறீங்க உப்பில்லாத பத்தியக்காரன் ஊருக்கு பார்த்தானா?
மாமா, ஏய், யாரா மாமா?
மாமா வா நக்கு மாமா, மாமா வா மாமா.
ஐயோ,
ஐயோ மாமா வாங்க
ஐயா, மூணாவது கரண்ட் பில்லு கட்ட ஆள் வந்து.
மாமா.
ஏய்,
பாக்காத பாக்க மாதிரி பண்ற என்ன
ஏய், ஏய், யாருக்கு யாருக்கு யாரு மாமா?
வேனுல போனா கை பிடிச்சிக்கிறா வேனுல போனா கை பிடிச்சிக்கிறா.
யாரு மாமா? ஏய்,
வாய
எப்படியா? ஏய் எப்படியா?
இருங்க வரேன்.
நம்மள போய் போட்டுதான் இல்லையா?
ஏய், யாரு? ஏய்,
மாமா வராதுங்க வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கிறேன்.
பால் சாப்பிடுறீங்களா?
ஆ?
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்ல பூந்திட்ட சாப்பிடுறீங்களா மாமா?
ஐயோ, இத நம்பி தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டினா.
ஏய், ஏய், நானடா பால் சாப்பிடுறது இப்போ?
மாமா பால் குடிக்கிறியா?
டேய், யாருக்கு யாரா மாமா?
நான் தாங்க டாபர் மாமா.
டேய் என் மாமா என்ன
ஏய், இங்க வாடி தேடியா. அவர் ஏன் வந்திருக்கிறாரு? உன்னை பார்க்க வரல.
இந்த பக்கம் வா.
கை போட்டுச்ச எழுபத்தஞ்சு ரூபாய் கை சொல்லு.
அதுல தானே உனக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் போய் போய் எழுபத்தஞ்சு ரூபாய் என்னடா பேசுறேன்?
மோகம் தோடிக்கிற குஞ்சுக்கு அந்த இதுவா?
கட்டு எடுத்துனா
உன்னை பார்க்க வரல.
யார பார்க்க வந்தாரு?
பெற்றெடுத்த மகன் நாட்டு இளவரசர். அவர் ஆண்டு ரெண்டு வார்த்தை பில்லு
நீ ஏன் வந்த? நீ எதுக்கு வந்த? நீ யார கேட்டு வந்த?
அது
நீ நீ சாத்திக்க பாரு, என்ன பாக்குறது?
மனோ சீக்கிரம் வாங்க.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, இருங்க, நான் எங்க இருக்கிறேங்க. சாத்துறிய தெரியுதா? அந்த மாதிரி எனக்கு வடிக்கும்.
என்னடி என்னடி வாய்து?
பாக்குறாங்களே.
ஐயோ, நான் ஆம்பளைய மதிக்கல பாக்குது மகன் எப்படி அண்ணாண்ட கூத்தாக்குது.
டேய்
என்ன வந்த? நீ எதுக்கு வந்த சொல்லு.
உங்ககிட்ட வரல, இந்நாட்டு இளவரசர் அண்ட பேசணும்.
நீயா பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஏய், அவங்க அப்பா பேச.
ஏன் பேசுவ? ஏன் ஏத்தி வச்சுக்கிறா? பட்டா பட்டா வச்சுக்கிற வாயை போய் கொண்டு வந்து வாக்குது சக்காத்தி ஒரே வீட்டுக்கார பாக்குறதுக்கு.
உங்களுக்கு நான் சக்காத்தியா? ஐயோ, நான் பார்த்தது ஒண்ணு, நீ பார்த்தது
வா வா, நான் உன் நம்பி அனுப்ப மாட்டேன். நீ ரெண்டாம் கதவு இருக்கே, அனுப்ப முடியாது.
எப்படி ஆட்டா ஆட்ட அடி வாயில என் கோல
டேய் டேய் கூப்பிடுறா டேய்.
சரி, இப்ப என் மாமனார் கிட்ட
டேய் மகனை கூப்பிடுறா டேய். உங்க மகனை கூப்பிடுறா.
மனோ, என்ன மனோ?
யாரோ வந்துக்கிறாங்க பாரு, அங்க பாரு.
மனோ, மனோ,
மனோ
ஐயா டேய்,
டேய் மகனே முரளி.
பாருங்களா பாரு.
டேய் மகனே முரளி டேய். டேய் மகனே முரளி டேய். ஏன்டா இப்படி டேய்?
பையன் பாக்குறேன்,
மனோ,
டேய் இந்த நிலைமைக்கு நீ தான்டா காரணம்.
மனோ, வா மனோ, என்னால முடியல
பையன் பையன்
டேய் டேய் குடிப்பாடா டேய்.
ரத்திரம் போந்த
மனோ. நிறமெல்லாம் முறுக்கு, நிறமெல்லாம் முறுக்கு இருக்கு.
டேய் குடிப்பாடா.
வா, முடியல என்னால.
ரெண்டு பேரும் சண்டை தப்பா போவோம்.
என்னங்க வாங்க, உங்க அப்பா வந்துக்கிறாரு.
மனோ, யாரு?
உங்க அப்பா.
எங்க போவா?
ஆமா.
ஆமா, அவர் ஏன் வந்துக்கிறாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலாம் வந்துக்கிறேன்.
டேய் முதல்ல உன்னை மாத்திர சிப்ட் என்னடா சொல்றீங்க டேய்? டேய் மகனே முரளி.
அப்பா, அப்பா, ஆமா,
டேய் அப்பா வந்துட்டா. ஏய் ஏன்டா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டு டேய்?
இவங்க எதுக்கு வந்தீங்க?
டேய் இதுக்கான உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்த.
என்ன ஓட்டுங்க?
ஆ ஏய் வாடா கூப்பிட அவனுடைய.
ஆமா, ஏன் வந்தீங்க?
இங்கே வந்துடா.
ஏன் வந்தீங்க?
டேய்
ஏன்னா வந்தீங்க? ஏன்னா வந்தீங்க?
உதவாங்க போவோம்.
உதவ யார் உதவி போனீங்க? மகனே முரளி.
இது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
நான் வந்த நிலைமை பாத்தியா?
எந்த இடம்டா?
அவ யாரு?
ஒரு தாசி, ஒரு செவிலியாடா டேய்.
உன் எதிரே தாசி பேசுறாரு.
டேய்
மனோ,
நான் தாசியா? நான் வேசியா? நான் தேவடியாவாயா? நான் தேவடியாவா? நான் தேவடியாவா?
பாவிகளா, யாரு வேசு? குடும்பத்தில் குத்து விளக்குடாம குத்து
ஆவா குடும்பத்தின் குத்து எத்தனை பேர் பின்னாடி எத்தனை போய் கூத்திங்க வந்தாங்க தெரியுமா?
குத்து விளக்கு.
மன மாறி நின்னு பார்த்துட்டு வந்தேன்.
ஏய், கண்ணகியின் மறுபிறவிடா மறுபிறவி.
அடா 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 கண்ணையா அந்த மதுரையை ஏச்சா நீங்க ஆளு ஏமாந்துங்க.
மதுரை அடிச்சா ஏமாந்தா
எப்படியா முண்டை இந்த கத்திரி சேரியை எரிச்சிட்டு போடுவான்.
அப்பா, யாரை பார்த்து தாசி என்றும் வேசி என்றும் தவறாக பேசிவிட்டீங்க.
என்னடா டேய்? ஆமாண்டா
இந்த வார்த்தை வேற யாராவது பேசியிருந்தா நாக்க துண்டிச்சிருப்படா.
பேசிருந்தா டேய் உண்மைதான் சொல்றேன். அவள் ஒரு தாசி, அவள் ஒரு வேசி. வாடா போலாம், வா போலாம்.
அவன் தாசியா?
ஆமா தவிர என்ன?
இந்த மனோவை தவிர வேற யாரும் நினைச்சு பார்க்க முடியாது.
டேய் வாடாங்க, வாடா போலாம், வா போலாம், வாடா போலாம், வாடா போலாம். டேய் வாடா போலாம், வாடா.
இவன் என் மனைவி இருக்க நடிச்சு விட்டாயா?
ஆ அட பாவி. ஆ டேய் என்னாச்சுடா டேய்? என் மகன் என்னாச்சுடா டேய்? அசிங்கமா இருக்கு. என்னடா சிரிக்கிற?
உம்மால பெத்த புள்ள
டேய் டேய் வெட்கமா இருக்குடா டேய். தேவையாடா டேய் இது டேய்? ஆனால பிள்ளைகளே எனக்கு தவமா தவம் இருந்து பத்துறா டேய். சிரிப்பா தானே இருக்குது.
உம்மால
ஏய் நீ மட்டுமா சிரிக்கிற? நாட்டு மக்களே சிரிக்கிறாங்கடா டேய்.
எனக்கு அடுத்தது கூட வருதா?
ஆ
நீ கத்துல
ஏடா ஒரே அடி வைக்கிறா படாலு.
ரெண்டாவது கூப்பிட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டாங்க.
டேய் தேவையாடா இருக்குது? தேவையா இது எனக்கு?
பெத்த புள்ளிக்காக
என்னடா செய்வது?
கொலை வாங்கத்தாங்க. ஒரே அடி அடிச்சுட்டாங்க.
அடிச்சுட்டாடா டேய்.
கவலைப்படாத, ஆள் கட்டி சாப்பிடலாவா?
ஆ சாப்பிட்டா
சரியா போடும். என்ன பண்றது?
சாப்பிட்டா சரியா போயிடுமா? டேய் நல்லது ஒரு யோசனை சொல்றா டேய். அவன் மகன் திருந்தணும்.
எங்க அடிச்சாங்க? எந்த இடத்துல அடிச்சாங்க?
அடிச்சா படாது. டேய் டேய் அவன் திருந்தணும், நல்ல வழி சொல்றா டேய்.
எங்க அடிச்சாங்க?
ஏய்
ஐயா உன் பையன் நல்லா வந்தாங்க.
என்னடா? ஆ
எப்படியா போட்ட பையன் தாங்க எட்டு போய் அவனை சேர்த்துட்டேன்.
உன்னால தானே கட்டாம.
வட திசை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பணத்தை கட்டிட்டு நான் பதம் கொஞ்சம் நடக்கிறேன். மது போதையிலோ மாதுவின் போதையிலும் அவன் மனத்திருந்த வேண்டும்.
ஏ ஆமாண்டா டேய். ஏ
எப்படியா விட கெதின்னு இருக்கிறான்.
ஆமாண்டா.
இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார் அத்தை விட்டுடுவான், அத்தை புடிச்சுக்குவான்.
ஏ இதுக்குதா? ஏ டேய் இருந்தாலும் உனக்கு இருக்குதுடா.
புள்ளிக்கு சொல்ல பாத்தியா இருக்குது.
என்னத்தா அறிவு அறிவு இருக்கிறது.
கடவுளே வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஏ புறப்பட்டு போகலாம்.